Welcome to our Easy Maths channel. Today என்ன பார்க்க போறோம்னா eleventh standard chapter eight ல வெக்டார் இயற்கணிதம் பார்க்க போறோம். வெக்டார் இயற்கணிதம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து வெக்டார்னா என்ன, திசையிலினா என்ன அப்படின்னு சொல்லி சம் டெஃபினிஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து திசையிலினா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திசையிலினா என்ன அர்த்தம் அப்படின்னா, அது வந்துட்டு நம்மளோட இப்போ ஒரு தொலைவோ ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, ஒரு டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அதோட தூரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்பரை மட்டும் குறிக்கிறது. இப்போ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப அதோட கிலோமீட்டர் இருக்கும், இது ஒன் கிலோமீட்டர் இருக்குது, இது டூ கிலோமீட்டர் இருக்குது, அந்த மாதிரி சொல்லுவோம்ல. அதை தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா திசையிலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திசையிலி அப்படிங்கிறது என்னன்னா ஒரே ஒரு எண்ணளவு மட்டும் இருக்கும். எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போகிறோம், எந்த திசையில போகிறோம், அதெல்லாம் வந்து குறிக்காம வெறும் நம்பர்ஸை மட்டும் குறிச்சோம் அப்படின்னா அதை தான் திசையிலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா என்ன பார்க்கலாம் அப்படின்னா தொலைவு, நீளம், வேகம், வெப்பநிலை, இதெல்லாம் வந்துட்டு நம்ம திசையிலியோட எக்ஸாம்பிளா சொல்லலாம். நெக்ஸ்ட் வெக்டார்னா என்னன்னு பார்க்கலாம். வெக்டார்னா என்ன அப்படின்னா, திசையிலினா ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு போறோம் அப்படின்னா இதோட தூரத்தை மட்டும் குறிக்கிறத வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க இருந்து இங்க போறோம்னா இப்போ இது வந்து ஒரு இதோட அளவு எவ்வளவு இருக்குன்னா ஒரு சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா திசையிலின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட டைரக்ஷனையும் திசையையும் நம்ம சொன்னோம்னா அதை வந்து வெக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு போறோமா இல்ல இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு போறோமா, அதோட டைரக்ஷனை நம்ம கரெக்டா சொல்லணும். அதே நேரத்துல அதோட அளவையும் சொல்றதுதான் என்னதுன்னா வெக்டார். திசையிலினா அதோட அளவை மட்டும் சொல்லுவோம், அதோட அளவு எவ்வளவு இருக்கு, நீளம் எவ்வளவு இருக்கு அப்படின்றது மட்டும் சொல்லுவோம். வெக்டாருங்கிறப்ப அதோட அகல, அது எந்த திசையை நோக்கி போகுது, அப்புறம் அது எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு சொல்லி ரெண்டையும் சொல்றதுதான் என்னது அப்படின்னா வெக்டார். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வெக்டார்களை வெக்டாரை வந்து எப்படி குறிப்பிடுவோம் அப்படின்னா ஏ வெக்டார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவோம். ஒரு வெக்டார்னா அதுக்கு ஏ வெக்டார், பி வெக்டார், இந்த மாதிரி நம்ம எது வேணா நேம் வச்சுக்கலாம். அதை எப்படி குறிப்பிடுவாங்கன்னா ஏ போட்டு அதுல மேல வந்து ஆரோ மார்க் போட்டு இந்த மாதிரி தான் குறிப்பிடுவாங்க. இதுதான் வந்து வெக்டாரை குறிப்பிடுற முறை. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா ஒரு வெக்டார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வெக்டாரோட ஆரம்ப புள்ளி இந்த இடத்துல இருந்து இந்த வெக்டார் போகுது அப்படின்னா இதை வந்து ஆரம்ப புள்ளின்னு சொல்லுவோம். அது முடிகிற இடம், ஒரு வெக்டார்னு எடுத்துட்டு அதுக்கு ஆரம்ப புள்ளியும் இருக்கும், முடிவு புள்ளியும் இருக்கும். ஆரம்ப ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்க இருந்து போகுதுன்னா இதை வந்து ஆரம்ப புள்ளி அல்லது தொடக்க புள்ளின்னு சொல்லுவோம். அது முடிகிறத வந்துட்டு இறுதி புள்ளி அல்லது முடிவு புள்ளின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்துட்டு நம்ம எந்த ஒரு வெக்டாருக்கும் எண் மதிப்பு கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு கோட்டு துண்டு ஏபின்னு ஒரு கோட்டு துண்டு எடுத்துக்கிட்டு இதோட வெக்டார் வந்து ஏ வெக்டாரா இருந்துச்சுன்னா இதோட எண் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கலாம், மாடுலஸ் ஏ வெக்டார். இதை தான் வந்துட்டு எண் மதிப்பு கண்டுபிடிக்கிறது. ஒரு எந்த ஒரு வெக்டார் கொடுத்தாலும் அதுக்கு எண் மதிப்பு வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதாவது எண் மதிப்புனா என்ன, அதோட நீளம், அந்த வெக்டாரோட நீளம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி வெக்டார்ல கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் வந்துட்டு மாடுலஸ் ஏ வெக்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வெக்டாரோட வகைகள்ல கட்டிலா வெக்டார்னா என்னன்னு பார்க்க போறோம். கட்டிலா வெக்டார்னா அந்த வெக்டார் எங்க இருந்து வேணா ஸ்டார்ட் ஆகலாம். இங்க இருந்து ஒரு வெக்டார் போகலாம், இங்க இருந்து ஒரு வெக்டார் போகலாம். இந்த மாதிரி எந்த பாயிண்ட்ல இருந்து வேணா வெக்டார் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அதை வந்து கட்டிலா வெக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அறுதியிட்ட வெக்டார்னா ஒரே ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து மட்டும்தான் இந்த வெக்டார் போகும், வேற இதுல இருந்து போகாது அப்படின்னா அதை அறுதியிட்ட வெக்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பார்க்க போறோம்னா ஒரே தொடக்க புள்ளியை கொண்ட வெக்டார்கள். ஒரே தொடக்க புள்ளினா நிறைய வெக்டார், ரெண்டு அல்லது அதுக்கு மேல உள்ள வெக்டார் வந்து ஒரே புள்ளியில இருந்து, இங்க இருந்து ஒரு வெக்டார், இதே பாயிண்ட்ல இருந்தே ஒரு வெக்டார், இந்த மாதிரி நிறைய வெக்டார்களோ இல்ல ஒண்ணுக்கு மேல வெக்டார்கள் வந்துட்டு ஒரே புள்ளியில இருந்து போச்சு அப்படின்னா அதை வந்து ஒரே தொடக்க புள்ளியை கொண்ட வெக்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஒரே முடிவு புள்ளியை கொண்ட வெக்டார்கள்னா அது நிறைய வெக்டார்கள் ஒரு புள்ளியில போய் முடிகிறது. இங்க ஒரு வெக்டார், இது ஒரு வெக்டார், எல்லாமே வந்துட்டு ஒரே புள்ளியில போய் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை ஒரே முடிவு புள்ளியை கொண்ட வெக்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரே கோடமை வெக்டார்கள்னா என்னன்னு பார்க்க போறோம். ஒரே கோடமை வெக்டார்கள்னா என்ன அப்படின்னா ரெண்டு வெக்டார் இல்லைன்னா அதுக்கு மேல உள்ள வெக்டார்கள் வந்துட்டு ஒரே நேர்கோட்டுல. இப்ப இது ஏன்னு ஒரு வெக்டார், அதுலயே இன்னொரு வெக்டார் பின்னு ஒரு வெக்டார் எடுத்துக்கிறோம். அப்ப அது எப்படின்னா ரெண்டு ஆரோ மார்க் மட்டும் தான் தெரியுற மாதிரி இருக்கும். சேமா போறது அப்படின்றனால ஒரு ஒரு ரெண்டு ஆரோ மார்க் ஒரே வெக்டார் ஒரே கோட்டில் அமைச்சுன்னா இப்படிதான் அமையும். சப் இப்படி அமைஞ்சா வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே கோடமை வெக்டார்னு சொல்லுவாங்க. இணையா அமைஞ்சிச்சு அப்படின்னா இப்ப இது ஏன்னு ஒரு வெக்டார், நெக்ஸ்ட் இன்னொரு வெக்டார் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நேரா இணையா வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இணை வெக்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஒரே தள அமை வெக்டார். ஒரே தளம்னா இப்ப இது ஒரு தளம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த தளத்துக்குள்ளேயே நிறைய வெக்டார்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு தள அமை வெக்டார்கள் பார்க்க போறோம். அப்படின்னா சம வெக்டார்கள்னா என்னன்னு பார்க்க போறோம். சம வெக்டார்கள்னா என்னன்னா இப்ப ஏன்னு ஒரு வெக்டார் எடுத்துக்கிறோம், பின்னு இன்னொரு வெக்டார் எடுத்துக்கிறோம். இப்ப இந்த ரெண்டு வெக்டாரோட எண்ணளவு, அதாவது மாடுலஸ் ஏ வெக்டார் இதுக்கு கண்டுபிடிச்சோம்னா இதுக்கு வந்து மாடுலஸ் பி வெக்டார் கண்டுபிடிக்கிறோம். ரெண்டுமே ஈக்குவலா இருந்துச்சுன்னா modulus A vector equal to modulus B வெக்டார்னு நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா ரெண்டு வெக்டாரோட எண்ணளவு சமமா இருந்துச்சுன்னா அந்த வெக்டாரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எண்ணளவு சமமா இருக்கணும். அதே நேரத்தில் அதோட டைரக்ஷன் இது இப்படி போச்சுன்னா இதோட டைரக்ஷனும் இப்படிதான் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா சம வெக்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பூஜ்ஜிய வெக்டார்னா என்னன்னு பார்க்க போறோம். பூஜ்ஜிய வெக்டார்னா என்னன்னா ஒரு வெக்டாரோட எண்ணளவு வந்து ஜீரோவா இருந்துச்சுன்னா, பூஜ்ஜியமா இருந்துச்சுன்னா, இப்ப ஏன்னு ஒரு வெக்டார் எடுத்துட்டோம், அதோட எண்ணளவு கண்டுபிடிப்பு ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடைச்சிச்சுன்னா அதை வந்து ஜீரோ வெக்டார், அது ஈக்குவல் டு ஜீரோன்னு குறிப்பிட மாட்டோம், ஜீரோ வெக்டார் அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிடுவோம்.
நெக்ஸ்ட் வந்துட்டு அலகு வெக்டார். ஒரு அலகு வெக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல அலகு வெக்டார் அப்படின்னு டினோட் பண்ணுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா அலகு வெக்டார்னா ஒரு வெக்டாரோட அலகு கண்டுபிடிச்சு எண்ணளவு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அது வந்து ஒன்னா இருக்கும். இந்த எண்ணளவை எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா மாடுலஸ் ஏ கேப் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. Modulus A cap equal to ஒன்னுன்னு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா அலகு வெக்டார் அல்லது ஓரலகு வெக்டார்னு சில இடத்துல குறிப்பிடுவாங்க, சில இடத்துல அலகு வெக்டார் அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதோட எண்ணளவு கண்டுபிடிக்கிறப்ப ஈக்குவல் டு ஒன்னு வரும். எந்த ஒரு வெக்டார் எடுத்தாலும் அந்த வெக்டாருக்கு எண்ணளவு கண்டுபிடிச்சோன்னா அது ஒண்ணு வந்துச்சுன்னா அதை ஓரலகு வெக்டார் இல்லைன்னா அலகு வெக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரே திசை வெக்டார்கள். ஒரே திசை வெக்டார்னா அந்த வெக்டார்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரே டைரக்ஷன்லேயே போகும். இப்ப நிறைய வெக்டார் எடுத்துக்கிறோம், அது எல்லாமே ஒரே டைரக்ஷன்லேயே போச்சு அப்படின்னா அதை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஒரே திசை வெக்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு எதிர் திசை வெக்டார்னா இப்போ இது இந்த வெக்டார் வந்து இந்த டைரக்ஷன்ல போகுதுன்னா இன்னொரு வெக்டார் எடுக்கிறப்ப அது ஆப்போசிட் டைரக்ஷன்ல போச்சுன்னா, அதுக்கு எதிராக போச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா எதிர் திசை வெக்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு எந்த ஒரு வெக்டாரையும் வந்து நம்ம எப்படி எழுத முடியும்னா ஏ வெக்டார் ஈக்குவல் டு அதோட மாடுலஸ் அண்ட் கேப்பா எழுதலாம். Modulus A vector into A கேப்பா எழுத முடியும். அப்போ ரெண்டு வெக்டார்கள் ஏ கேப் என்பது ஏ வெக்டாரின் மீது திசையில் ஏ வெக்டாரோட திசையில வந்து அலகு வெக்டாரா இருந்துச்சுன்னா அதை எப்படி டினோட் பண்ணிக்கலாம்னா பூஜ்ஜியமற்ற ஏ வெக்டாருக்கு A cap equal to A A vector by modulus A வெக்டார்னு நம்மளால டினோட் பண்ண முடியும்.